வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு வாழ்க்கை தத்துவம் என்ற சிந்தனையை இரண்டு தோழிகள் மூலமாக விளக்க உள்ளோம். மல்லியும் கமலியும் பேசிக்கொள்கிறார்கள். மல்லி மனவளக்கலைக்கு புதியவள், கமலி மனவளக்கலை பயின்றவள். எனவே மல்லி கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் கமலி பதில் சொல்வது போன்று இந்த உரையாடல் நடக்கின்றது. மகரிஷி அவர்களே இதை நடத்தி செல்வாராக என்று மானசீகமாக வேண்டிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் கமலி.
என்ன மல்லி, குரலே சரியாவே இல்லையே, ரொம்ப வருத்தமா இருக்கியா?
என் பொருளெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருந்தது கமலி. அதுக்கு அம்மா, நீ எல்லாம் எப்படித்தான் இந்த உலகத்துல வாழ போறியோன்னு ஒரே திட்டு. வாழ்க்கை என்ன அவ்வளவு கஷ்டமா கமலி?
மல்லி, வாழ்க்கை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா துன்பம் வராமலும் வந்த துன்பத்தை போக்கியும் வாழலாம்.
அது என்ன வாழ்க்கை தத்துவம்? கொஞ்சம் விளங்கும்படி சொல்லேன் கமலி.
அதாவது மல்லி, தான், சமுதாயம், இயற்கை என்ற மூன்றின் இணைப்பில்தான் வாழ்க்கை நடக்குது. இதில் சமுதாயம் என்பதை பத்தி புரிந்து கொள்வதே வாழ்க்கை தத்துவ ஆராய்ச்சி. வாழ்க்கை வெற்றியாக அமைய நாம் இயற்கையையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதிச்சு வாழணும். மனிதன் உயிர் வாழ்வதற்கும் இயற்கையில் எழும் சில துன்பங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அடிப்படை தேவைகளில் குறைவு ஏற்படாமல் இருக்க வேணும்.
கமலி, அப்படி வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தத்துவங்கள் தான் என்ன?
அதாவது மொத்தம் 12 தத்துவங்கள் அப்படின்னு அருள் தந்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, முதல்ல தேவைகள் 3, ரெண்டாவது காப்புகள் 3, மூணாவதாக அறநெறிகள் 3, நாலாவதாக அறிவு நிலைப்படிகள் 3. இப்போ ஒவ்வொன்னா பத்தி நம்ம சிந்திக்கலாம்.
சரி கமலி.
தேவைகள் 3 பத்தி முதல்ல பார்ப்போம். இயற்கை தேவைகள், பசி, தாகம் இவற்றால் ஏற்படும் தேவைகள், வெப்பத்தட்ப மாறுதல்களால் ஏற்படும் தேவைகள், உடல் கழிவுப் பொருள்களின் உந்து வேகத்தால் எழும் தேவைகள்.
இந்த பசி தாகம் எல்லாம் ஏன் தான் ஏற்படுகின்றன?
நாம பூமி மேலே வாழ்றோம். பூமி மணிக்கு 1000 மைல் வேகத்துல தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்குது. இந்த சுழற்சியால் ஏற்படும் விலக்கு ஆற்றல் நமது உடம்புல இருந்து சில உயிர் துகள்களை வெளியேற்றி விடுது. மேலும் உடல் இயக்கம், மன இயக்கத்தின் காரணமாகவும் உயிராற்றல் செலவாகுது. உடம்புல உயிராற்றல் குறைவு ஏற்படுது. இதுதான் மல்லி பசியா உணரப்படுது.
அப்படியா? அந்த பசி துன்பத்தை போக்குறதுக்கு நம்ம என்னதான் செய்யறது? தாகத்தை என்னதான் பண்றது?
அதாவது பசி துன்பத்தை போக்க உணவுப் பொருட்கள் நமக்கு தேவைப்படுது, தாகத்துக்கு நீர் தேவைப்படுது. ரெண்டாவதாக வெப்ப தட்ப ஏற்ற தாழ்வுகளால் எழும் தேவைகள்னு இருக்கு. அது என்னன்னா, நமது உடம்புல இயல்பான நிலையில வெப்பம் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கணும். உடம்பு சுத்தி இருக்கிற சூழ்நிலையில வெப்ப தட்பத்தின் அளவில் ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது ரத்தத்துல உள்ள ரசாயனங்கள் முரண்பாடு உண்டாது, நோய் வருது. அதனால வெயில், பனி, மழை இவற்றிலிருந்து பாதுகாக்க நமக்கு ஆடைகள், வீடு, குடை, வேறு சில சாதனங்களும் தேவைப்படுது மல்லி. அடுத்து மூணாவதாக உடல் கழிவுகளின் உந்து வேகத்தால் எழும் தேவைகள் இருக்கு. அது என்னன்னு நான் சொல்றேன் பாரு.
சொல்லு சொல்லு கமலி.
உடல் இயக்கம் நடைபெறுவதனால அப்போதைக்கு அப்போது உடம்புல இருந்து மலம், சிறுநீர், வித்து போன்ற கழிவுகள் தோன்றிக் கொண்டே இருக்குது. அவற்றின் வெளியேற்ற வேகம் உடலால் துன்பமாக உணரப்படுது. இந்த துன்பத்தை போக்கிக் கொள்ள சில வசதிகள் தேவைப்படுது. அது என்ன?
கண்டிப்பா வீடுல எல்லாம் நமக்கு வந்து பாத்ரூம் எல்லாம் வச்சிருக்கிறோமே, கண்டிப்பா தேவை.
ஆமா ஆமா. அது என்னன்னு பார்க்கலாமா? பருவ வயது வந்த பிறகு மிகுதியான விந்துநாத கழிவின் தேவையே ஆண் பெண் உறவு. இது திருமணத்தின் மூலம் முறைப்படுத்தப்பட்டு இல்லறம் மூலம் ஒழுங்கமைக்கப்படுகிறது.
கமலி, இந்த அடிப்படை தேவைகளில் இவ்வளவு விஷயம் இருக்கா? பெரிய தத்துவத்தை சுருக்கமா எளிய முறையில ரொம்ப அழகா சொல்லிட்ட. ரொம்ப நன்றி கமலி.
நான் எங்க சொன்னேன், எல்லாம் அருள் தந்தை கொடுத்த கொடைப்பா. சரி, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அடுத்த 3 தத்துவங்களை நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி.
ஓகேம்மா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.